சேது என்றும் அபகத பாப்மா என்றும் பெருமைப்படுத்தப்பட்ட இந்த பிரம்மம் அல்லது ஆத்மா பிரம்மலோகம் என்றும் அது சிறப்பித்து நல்ல அனுபவம் தருவதனால அது பிரம்மலோகம்னு சொல்லப்படுது. அனுபவமாக பார்த்தால் அது பிரம்மலோகம், தன்னுடைய சொரூபமாக பார்த்தால் அது ஆத்மா. இவ்வாறு சொல்லப்பட்ட அந்த ஆத்மாவை அடைவதற்கு பிரம்மச்சாரியம் சிறந்த சாதனம் என்று முந்தைய கண்டம் சொல்லி முடித்தது. ஐந்தாவது கண்டத்திலே அந்த பிரம்மச்சரிய சாதனமும் அதன் சிறப்பும் இங்கே பேசப்படுகிறது. எதன் மூலம் இந்த பிரம்மச்சாரியத்தை ஒருவன் அடைகிறான்? பிரம்மச்சாரியம் என்பது நான் என்ன விதத்தில் சொல்கிறேன், பிரம்ம வித்யாவை கற்கின்ற ஒரு கல்வி முறைக்கு அவன் தன் வாழ்க்கையை ஈடுபடுத்திக் கொள்வது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிற ஒரு காரியம் இல்லை. 2 day course, 3 day course, 1 month course, Mundaka Upanishad ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ஸ் படித்து முடிச்சுட்டு நான் முண்டகம் படிச்சுட்டேன், நான் மாண்டூக்கியம் படிச்சிட்டேன்னு சொல்வதில்லை. அவன் தன்னை ஆத்மா என்று உணர்கின்ற வரை அவன் இந்த கல்வியை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். நான் அது என்னை பிரம்மமும் விளக்கக்கூடாது, நானும் பிரம்மத்தில் விளக்கக்கூடாது என்று நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதனால் இந்த பிரம்மச்சாரிய சாதனம் என்னன்ற ஐந்தாவது கண்டத்தில் இந்த அத்தியாயம் எட்டாவதில் பார்க்க போகிறோம். சங்கரரும் துவயானந்த சரஸ்வதியும் இந்த பிரம்மச்சரியத்தை எப்படி விளக்கியிருக்கிறாங்க தொகுத்து கொடுக்குறேன். பல இது வந்து மந்திரத்திலும் வருகிறது தான். குருகுல வாசம் தான் பிரம்மச்சரியம். இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. குருகுல நியமப்படி குருவுக்கு பணிவிடை செய்தல் குருகுல வாசம். ஏனென்றால் இங்கே வந்து குருகுலத்தில் அவர் சொல்லிவிட்டு கேட்கறதுக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. காதை திறந்துட்டு இருந்தால் போதும். காதை திறந்து தான் இருக்குது எப்பவுமே, அதை மூட வேண்டியதில்லை. ஆனால் மனசு திறந்துருக்கணும். மனசையும் அகங்காரத்தை கீழே வச்சுட்டு மனசை திறந்து வச்சுட்டு புத்தியை கூர்மையாக வைத்து கொண்டு பார். மனசிலே எந்த சஞ்சலமும் கவலையும் சோகமும் இருக்கக்கூடாது. அகங்காரம் பணிந்து கீழே அடிபணிந்திருக்க வேண்டும். புத்தி கூர்மையாக சொல்லுகின்றதை விவேகத்துடன் கவனிக்க வேண்டும். இதுதான் நீ செய்யணும். ஆனால் உனக்கு இந்த நிலை வரணும்னு சொன்னால் நீ ஏதாவது காரியத்தில் ஈடுபடணும். அதுக்கு thiyanam பண்ணலாமா, மூச்சு பயிற்சி பண்ண ஒன்றும் செய்ய வேண்டாம். குருவினிடம் பக்கத்தில் இருந்து அவர் வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ அதை செய். குருவுக்கு பணிவிடை செய்தல், இதுதான் குருகுல வாசம் என்பது. மீதியெல்லாம் குரு பார்த்துக்குவார். இதுக்கு பேர் பிரம்மச்சரியம். இது ஒன்று. ரெண்டாவது சுவாத்தியாயனம். தினமும் அவர் சொல்லி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி படிக்கணும். இன்றைக்கி எந்த மந்திரம் எடுத்தாரோ அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணணும். நாமெல்லாம் அப்படிலாம் செய்யறதில்லை. மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு அப்படியே ஓடிடுறோம், அடுத்த உபனிஷத்து போகணும்னு. ஆனால் குருகுலம்னு வந்துட்டோம்னா 12 வருஷம் அங்கே இருக்க போகிறான். எனவே அது வரைக்கும் அவன் ஒவ்வொரு மந்திரத்தையும் மனப்பாடம் பண்ணணும். இருக்கின்ற 10 உபனிஷத்துக்களும் மந்திரங்களோடு அவன் தெரிந்திருக்கணும். அந்த மந்திரங்களை அவன் சொல்லி பார்க்க வேண்டும். இது பேர் சுவாத்தியாயனம்.
தினமும் ஓதுதல். ஆகார நியமம். குருவிடம் இருந்து பழிவு செய்வதனால ஆடம்பரமான உணவையெல்லாம் ஒதுக்கிவிட்டு எளிமையான ஆரோக்கியமான சத்துடைய உணவை மட்டுமே சாப்பிடுவது. இது ருசிக்காக இல்லாமல் தேவைக்காக பசிக்காக சாப்பிடுகின்றது. இது ஆகார நியமம். இதுவும் பிரம்மச்சாரியம். அடுத்தது சரீர மன சுத்தம், மன சுகம். சரீர சுகம் நம்ம சில உடம்பெல்லாம் தேடும். அது கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கலான்னு நினைக்கும், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைக்கும். சரீரத்துக்கு என்ன ஏதாவது சொகுசு வேணுமோ அதெல்லாம் கேட்கும். மனமும் அங்கங்கே போயும், இங்கே போய் கொஞ்சம் சுகம் பார்க்கலாம், அங்கே கொஞ்சம் இன்பம் அனுபவிக்கலான்னு. இந்த ரெண்டுத்தையும் கொஞ்சம் தியாகம் பண்ண கற்றுக்கணும். சரீர மன சுகத்தை தியாகம் செய்தல். வித்யார்த்தி சேத் சுகம் தியஜேத் என்று சொல்வார்கள். வித்யார்த்தி என்றால் நீ படிக்கிறவன் பேர் வச்சிட்டோம்னா இந்த சுகத்தை மறந்துடுப்பா. +2 படிக்கிற வரைக்கும் இந்த சுகம், கேலி, கூத்து, விளையாட்டெல்லாம் நிறுத்திக்க. இதெல்லாம் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் உனக்கு விளையாட்டு எல்லாமே. நீ +2 வந்துட்டீன்னா அடுத்து வந்து நீ இன்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் படிக்கணும், அல்லது வேறு ஏதாவது படிக்கணும். அந்த சமயத்தில் உனக்கு இந்த ஒரு 6 மாதம் 4 மாதம் வரைக்கும் எல்லாத்தையும் கொஞ்சம் மறந்துடு. சினிமா போகிறது, ஃப்ரெண்ட்ஸோட சுத்தத்தெல்லாம் இல்லாமல் இரவும் பகலும் படி என்று சொல்லார்கள் இல்லையா? அது வித்யார்த்தி என்று. அவ்வாறு படிக்கிறவனுக்கு பேர் வித்யார்த்தி. படிக்கிற பையன் என்று சொன்னால் சேத், ஒருவேளை நீ அப்படி இருந்தால் சுகம் தியஜேத், நீ சுகத்தை கொஞ்சம் தியாகம் பண்ணு. இது பிரம்மச்சாரி. இதுதான் வேறு ஒன்று இல்லை. உலகப் பொருள்களின் மீதான ஏக்கம் தவிர்த்தல். உலகத்தில் எவ்வளோ பொருள் இருக்குது, நான் அதை அடையணுங்கிற ஆசை இப்போவே வச்சுக்காத. அதுக்கு நேரம் வரும்போது கிடைக்கும். திருமணம் ஆச்சுன்னா உனக்கு பெண் கிடைப்பா, பெண் சுகம் உனக்கு வேணும்னா அனுபவிச்சுக்கலாம். ஆனால் படிக்கிற காலத்தில் அந்த மனசில் இருக்கக்கூடாது, படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடாது. அதனால் இந்த பிரம்மச்சாரியங்கிறது ஸ்திரீ பும்ச விஷய திரஷ்ணா தியாக அப்படின்னு சங்கரர் சொல்கிறார். பெண் இன்பம் வேணும் என்று ஆண் ஆசைப்படுவதும், ஆண் இன்பம் வேணும், பும்ச, ஸ்திரீ என்றால் பெண், பும்ச என்றால் ஆண். இந்த பும்ச இன்பத்தை வேணும் என்று பெண் விரும்புவதும் இந்த படிப்பு காலத்தில் இருக்கக்கூடாது. படிக்கிற காலத்தில் படிப்பு தான் இருக்கணும். அந்த இடத்துல காதல் ஏற்படுறது, பெண்ணோட சுற்றுறது, ஆணோட சுற்றுறதுலாம் இருக்கக்கூடாது என்று பிரம்மச்சாரிய விரதத்தில் இதெல்லாம் இருக்கிறது. உலகப் பொருள்கள் மீதான ஏக்கம் தவிர்த்தல், குறிப்பாக ஸ்திரீ பும்ச விஷய திரஷ்ண தியாக. திரஷ்ணம்னா ஏக்கம், அதையே நினச்சிக்கிட்டு இருக்குது. இவனுக்கு ஒன்றும் காதலியும் கிடையாது, காதலனும் கிடையாது, இருந்தாலும் எனக்கு ஒன்று கிடைக்கலையேன்னு இவன் பகல் கனவு கண்டுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் படிக்கிற காலத்தில் கூடாது. பிரம்மச்சரியத்தை இது மாணவர்களுக்கு மட்டும் 80 வயசு படிக்க வந்தாலும் கூட இது உண்டு. 60-50 வயசில் இந்த படிப்புக்கு வந்துட்டாலும் இந்த சுகத்தியாகத்தை நாம் கட்டாயம் வைக்க வேண்டும் என்று இந்த பிரம்மச்சரியம் சொல்கிறது. பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு வேறு சாதனைகள் தேவையில்லை, இதெல்லாம் செய்தால் போதும்.
இது செய்தவனுக்கு உனக்கு என்னென்ன கிடைக்கும்? இந்த பிரம்மச்சரியம் கிடைச்சதுன்னா ஞானம் உனக்கு கிடைக்க போது குரு தரப்போகிறார். மீதி என்னென்ன கிடைக்கும்னு இங்கே வந்து ஒரு ஒரு இன்சென்டிவ் தருது. உன்னை அறியாமலே என்னென்ன லாபம் கிடைக்குதுன்றது இங்கே சொல்லுது. இது கேட்கும்போது நமக்கு அதிசயமாக இருக்குது, ஓ இவ்வளோ புண்ணியம் இருக்குதா அப்படின்னு. இந்த மாதிரி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்தது பிரம்மச்சரிய வாழ்க்கையில் வந்தால் யக்ஞ பலன் கிடைக்கும். யக்ஞங்களெல்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், செலவு செய்துக்கிட்டு. இன்றைக்கி ஒரு யாகம் நடந்துருக்குது கோயிலில், அது எவ்வளோ செலவுனா 2.5 லட்சம் ரூபா. ஒருத்தர் வந்து ருத்ர யாகம் பண்ணுறேங்கிறார், அதுக்கு தலைக்கு 1500 ரூபாய் கொடுத்து அந்த டோக்கன் வாங்கிக்கிட்டு அந்த யாகத்தில் கலக்கிறாங்க. அது மொத்தம் பார்த்தா 15 லட்சம் வரும், 20 லட்சம் ரூபாய் கணக்கு காட்டுவாங்க. ஒரு யாகத்துக்கு இவ்வளவு நாள், அந்த யாகம் 3 மணி நேரமோ 2 மணி நேரமோ நடக்கும். அந்த பலனெல்லாம் உன்னுடைய பிரம்மச்சரி விரதத்திலேயே கிடைக்குதுங்கிற. நீ யாகம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நூற்றுக்கணக்கான யாகமெல்லாம் அவசியமற்றது. பிரம்மச்சரியம் குரு சேவை போதும். யக்ஞ பலன் கிடைக்கும். ஆராதனை, யக்ஞம், சமிதாதானம், சந்தியாவந்தனம் செய்யாமலே அத்தகைய பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த மந்திரம் தான் சொல்லுது, நான் சொல்லலை. நீ தினமும் சமிதாதானம் பண்ணுறேன், நான் சந்தியாவந்தனம் பண்ணுறேன், ஆராதனை செய்கிறேன், கோயிலுக்கு போகிறேன், ஒவ்வொரு தினமும் போவேன், வெள்ளிக்கிழமை கட்டாயம் போவேன், பிரதோஷத்துக்கு கட்டாயம், இதில் என்னென்ன உனக்கு கிடைக்குமோ அந்த பலன் அனைத்தும் உனக்கு இந்த பிரம்மச்சாரி விரதம் கொடுத்து விடுங்கிறார். அதனால் என்ன புண்ணியம் உனக்கு வேணுமோ அந்த புண்ணியத்தை இங்கேயே கிடைக்குது. இது எனக்கு சுலபம் எனக்கு தோணுது இதெல்லாம் செய்கிறத விட. ரெண்டாவது, பலர் கூடி செய்யும் தத்ராயணம் என்கின்ற உழைப்பும் பொருளும் அதிக தேவைப்படும் யாகத்திற்கு சமம் என்று சொல்லுது. தத்ராயணம் என்பது தத்ராயணம் சத்ராயணம்னு சொல்லுவாங்க. இது வந்து பலர் கூடி செய்கின்ற யாகம். இது சிலதெல்லாம் தனிப்பட்ட முறையில் தான் செய்யணும். இந்த யாகத்தை மட்டும் பலர் கூடி செய்கின்றது. இதுக்கு உழைப்பும் வேணும், நிறைய நாள் நடக்கும், பொருளும் அதிகம் வேணும். அதற்கு இது ஈடானது. மௌன விரதத்திற்கு இது சமமானது. மௌன விரதம் இருக்கிறாங்களே அவங்களுக்கு என்ன மனசு சுத்தம் அடைகிறதோ, மௌன விரதத்தால் அவங்க மனசை எப்படி சுத்தம் பண்ணிக்கிறாங்களோ அந்த பலனை பிரம்மச்சாரியம் கொடுத்து விடும். பட்டினி விரதத்திற்கு இது ஈடு. ஏன்னா பட்டினின்னா முழு பட்டினியாக இருக்குது. இங்கே வந்து ஆகார நியமம் தான் இருக்குது. அளவாக சாப்பிடு, ருசியாக சாப்பிடு, ஆனால் ஆரோக்கியமானதை சாப்பிடு என்று சொல்லும் பொழுது நீ பட்டினி இருக்க வேண்டாம், இதுவே போதும் உனக்கு. வனவாசத்திற்கு சமம். வனத்திற்கு சென்று வாழ்ந்து நீ மனதை சுத்தம் செய்வதற்கு செய்கின்ற அந்த நேரத்தெல்லாம் இங்கே மிச்சப்படுத்து, பிரம்மச்சாரியம் உனக்கு போதும் என்று இத்தனை லாபங்களையும் இந்த பிரம்மச்சாரிக்கு கிடைக்கிறது என்று சொல்கிறது. பிரம்மச்சாரி இப்படி வாழ்ந்தவன் ஒருவேளை குருவிடம் இருந்து 8 வருஷமோ 12 வருஷமோ வாழ்ந்து இருந்தாலும் இந்த யாகமெல்லாம் செய்தது போல அவனுக்கு சமம் இருப்பதாலும் விரதங்களெல்லாம் கடைப்பிடித்தவனாக வாழ்ந்ததனாலேயும் அவனுக்கு ஞானமே கிடைக்காவிட்டாலும் அவன் சத்தியலோகம் போவான், அங்கே கிரம முக்தி அடைவான். அப்போ முக்தியிலே ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ஜீவன் முக்தி, வாழும் பொழுதே குருவினோட உபதேசத்தினால் ஞானத்தை பெறுவது. சிலர் இது மாதிரி சாதனைகளை செய்து உபாசனைகளை செய்து இந்த குரு சேவையினாலேயே ஞானம் பெறாவிட்டாலும் அவர்கள் சத்தியலோகம் கட்டாயம் செல்வார்கள். அங்கே நிச்சயம் அவர்களுக்கு அந்த பிரஜாபதி அவர்களே குருவாக இருந்து ஞானத்தை போதித்து அவர் பிரம்மமாக்கி முக்தி அடைவார். அது பேர் கிரம முக்தி. படிப்படிப்படியாக ஐந்தாவது உலகத்திலேருந்து ஆறாவது உலகம், ஆறாவது உலகத்திலேருந்து ஏழாவது உலகம், ஏழாவதுலேருந்து 1 1 2 3 10 நிலைகளை தாண்டி கடைசியாக ஞானம் பெறுகின்ற நிலையும் அவன் அடைகிறான். இது பேர் கிரம முக்தி. இங்கே வாழும்போதே உடனடியாக பள்ளிக்கூடம் முடித்த உடனே கிடையாது ஜீவன் முக்தி. எனவே இந்த பிரம்மச்சரியம் நஷ்டமல்ல, பெரும் லாபம் என்று உயர்த்தி பேசுகிறது இந்த மந்திரம். இதை நம்ம பார்ப்போம். அஞ்சாவது கண்டம் முதல் மந்திரம். இது வரைக்கும் நம்ம முன்னுரையை பார்த்தோம். அதையே தான் இங்கே எப்படி சொல்லியிருக்குதுன்னு பாருங்கள். அத்தக எத் யக்ஞ, எது யஜ்ஞமோ, இது ஆசக்ஷதே பிரம்மச்சரியம் ஏவ. பிறகு எது யஜ்ஞம் என்று சான்றோர்களால் கூறப்படுகிறதோ, ஆசக்ஷதே என்றால் கூறப்படுகிறதோ, பெரியவர்களால் சொல்லப்படுகிறதோ, இது ஆசக்ஷதே பிரம்மச்சரியமேவ, பிரம்மச்சரியத்திலேயே இந்த யஜ்ஞத்தை பெற்றுவிடுகிறான் என்று யஜ்ஞம் செய்த பலன் கொடுக்கிறது. தத் பிரம்மச்சாரியான அந்த பிரம்மச்சாரிய முறையினாலேயே ஹி ஏவ நிச்சயமாக அதன் மூலமே யோ ஞாதாதம் விந்ததே, எந்த பிரம்மத்தை அறிபவன் அடைகிறானோ அந்த பிரம்மச்சரியமே தெரிகிறது. பிரம்மத்தை அறிபவன் என்னெல்லாம் அறிவதற்கு கிடைக்கிறானோ அவனுக்கு கிடைக்குமோ அந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையே கொடுத்து விடுகிறது, சாதனமே தருகிறது. அத்தக எதிஷ்டம் இது ஆசக்ஷதே பிரம்மச்சரியம் ஏவ. இஷ்டம் என்று சொல்லப்படுகிறதோ அது உண்மையில் பிரம்மச்சரியமே. இஷ்டம் என்று சொன்னால் எனக்கு இது இஷ்டம், இதுக்கு அனிஷ்டம்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. அது இந்த வேள்வி செய்வது கூட இஷ்டின்னு பேர். புத்திர காம இஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திரனை வேண்டி குழந்தை வேண்டி செய்கின்ற ஒரு யாகத்துக்கு இஷ்டி என்று பெயர். அந்த இஷ்டி செய்ததாகவும் இது சமம் என்று இந்த பிரம்மச்சரியம் சொல்லப்படுகிறது. தத் பிரம்மச்சரியேன ஹி ஏவ இஷ்டுவா ஆத்மம் ஆத்ம அனுமனுவிந்ததே. பிரம்மச்சரிய இஷ்டியால் ஒருவன் ஆத்மாவை அடைந்து விடுகிறான் கிரமமுக்தியினால் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது மந்திரம் அத்தக எத் சத்ராயனம் இது ஆசஷதே பிரம்மச்சரியம் ஏவ. பெரியவர்களெல்லாம் இந்த பிரம்மச்சரியமே சத்ராயனம் என்று சொல்லக்கூடிய பலர் கூடி செய்கின்ற யாகம் என்ன செய்கிறதோ அந்த பலனை இந்த பையனுக்கு பிரம்மச்சரியன் இருக்கிறவனுக்கு கொடுத்துடுது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். தத் பிரம்மச்சரியேன ஹி ஏவ, அந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையினால் நிச்சயமாகவே, ஹி ஏவ என்றால் அதனாலேயே, சத ஆத்மனஸ்திராணம் விந்ததே, ஒருவன் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். திராணம்னா பாதுகாத்து கொள்ளுதல், திராயணம் என்றால் தன்னையே எதிலிருந்தும் பார்க்காமல் இனிமேல் இந்த ஞானத்தை இந்த பிரம்மச்சரியத்தால் ஒருவன் பிரம்மத்தை பற்றி ஞானத்தை அடைந்து விட்டால் அந்த பரமேஸ்வரனே வந்தால் கூட அவனுக்கு தொந்தரவு வராது. இந்த ஆத்மா நான் என்று கண்டு கொண்டதால் தான் சங்கரன் அந்த காபாலிகன் ஒருவன் எனக்கு உன்னுடைய தலை கொடுத்தினா நான் என்னுடைய முறையில் நான் ஈஸ்வரன் அடைவதற்கு ஒரு வழி என்று சொல்கிறார்கள். இந்த காபாலிக முறையில் ஒரு பிரம்மச்சாரியுடைய தலை ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நீ தலையை கொடுக்குறியா, எனக்கு நன்மை என்றான். தாராளமாக எடுத்துகிட்டு போ என்று சங்கரர் தன்னுடைய உடலையே தியாகம் கொடுக்கிறார் என்றால் அவர் தன் ஆத்மாவில் அவர் பாதுகாப்பில் இருப்பதனால் தான். அழிவெல்லாம் உடம்புக்கு தான், இன்னைக்கு விட்டால் நாளைக்கு அழிந்து தான் போகும்போது யாருக்காவது பயனுள்ள முறையில் போகட்டுமே என்று அந்த நிமிஷமே அவர் விட்டு கொடுத்ததை நம்ம அவருடைய சரித்திரத்தில் பார்க்கிறோம். இந்த பிரம்மச்சாரியமே ஒருவனை காப்பாற்றி விடுவதால் அவன் எந்த பாதுகாப்பையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதை என் மௌனம் இது ஆசக்ஷதே பிரம்மச்சரியம் ஏவ. எது மௌன விரதம் என்று பெரியவர்களெல்லாம் சொல்கிறார்களோ இது பிரம்மச்சாரியம் தாயா. பிரம்மச்சாரியனம் வாழ்கிறவன் மௌன விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதையெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். தத் பிரம்மச்சரியேன ஹி ஏவ ஆத்மம் அனுவித்யம் அனுதே. இந்த பிரம்மச்சரியத்தினால் தான் ஒருவன் ஆத்மாவை அறிந்து தியானிக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு இந்த பிரம்மச்சரியத்தை பற்றிய ஒரு விளக்கத்தை நாம் பார்த்தோம். தொடர்ந்து பிரம்மலோக வர்ணனை வருகிறது இந்த ஐந்தாவது கண்டத்திலே. இவ்வாறு இந்த பிரம்மச்சரியத்தை அடைந்து ஞானம் பெற்றால் பிரம்மமாயிடுறான். ஒருவேளை அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அரை வயசுலேயே அவன் செத்துட்டான், அவனுக்கு ஆயுள் இல்லை, அல்லது முதுமை அடைந்து போய் பிரம்மச்சரியா வாழ்ந்து அந்த குருகுல வாழ்க்கையை வாழ்ந்து அவன் முடிவதற்குள்ளே அவன் ஆயுள் முடிந்து போகலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு குறுக்கீடுனால அவனால் முடியாமல் போனாலும் கூட அவன் பிரம்மலோகத்தை அடைகிறான். அங்கே அவன் கிரமமுக்தியை வரிசையாக பெற்று முக்தி அடைகிறான் என்று சொல்லும்போது அந்த பிரம்மலோகத்துக்கு மேலே ஒரு ஆசையை உண்டாக்கணுங்கிறதுக்காக அது எப்படிப்பட்டதுன்னு ஒரு விளக்கங்க தரப்படுது. அது பிரம்மலோகம் பிரம்மலோகங்கிறாங்களே, இந்த தெய்வங்களும் அங்கே தான் இருக்குது, குல தெய்வங்கள்லாம் அங்கே தான் வாழறாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் ஒவ்வொரு கோயிலும் ஒரு தெய்வம் இருக்கிறது.
பத்திரகாளிங்கிறாங்க, கௌமாரிங்கிறாங்க, அங்காளம்மான்னு சொல்கிறாங்க, ஐயப்பன்னு சொல்கிறாங்க, வாழைத்தோட்ட தையன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தெய்வத்தை போய் எல்லா ஜனங்க வணங்குறாங்க. இந்த தெய்வங்கள் எல்லாம் தனித்தனி ஜீவர்கள் தான். இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? சத்தியலோகம் அல்லது பிரம்மலோகத்தில் தான் வசித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கிருப்பவர்கள் தான் இங்கே கோயில்களிலே தெய்வங்களாக இருக்கிறார்கள். இது சக்தி வாய்ந்த கோயில், இது சக்தி வாய்ந்த கோயில்னா அந்த இடத்திலே பிரம்மலோகவாசி ஒருவன் இருந்து அருள் பாலித்து கொண்டு அனுக்கிரகம் செய்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். அதனால் அவங்க வாழ்கின்ற இடம் எப்படிப்பட்டது? ஞானம் பெற்று பிரம்மமாகிறதுங்கிறது வேறு, அது ஜீவன் முக்தனுக்கு. கிரம முக்தியாவது கிடைச்சி தொலையட்டுமே அப்படின்னு நினச்சின்னா பிரம்மச்சாரியம் இரு. ஏன்னா அந்த உலகம் எப்படிப்பட்டது இங்கே சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறத பார்த்துருவோம். எது பட்டினி விரதமோ அது பிரம்மச்சரியமே. அதை எதை அனசகாயனம் இது ஆசக்ஷதே பிரம்மம். ஏனெனில் எவன் தன்னை பிரம்மச்சரியத்தால் அறிகிறானோ அவன் பட்டினியில் நலிவதில்லை. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பார்ப்போம். பிறகு வனவாசம் என்று கூறப்படுகிறதோ அது உண்மையில் பிரம்மச்சரியமே. அதக ஆரண்ய அயனம் இது ஆசக்ஷதே பிரம்மச்சரியம் ஏவ. அவ்வாறு பெற்றதுக்கப்புறம் தத்து அரச்சக வை நியச்சக ஆரணவ் பிரம்மலோக திருதியஸ்யாம் இதோ திவி என்று சொல்கிறது. இதனுடைய பொருள் என்னென்றால், அறம் நியம் அப்படின்னு ரெண்டு பெரிய கடல் இருக்குதான். பூமியிலிருந்து மூன்றாவதாகிய பிரம்மலோகத்தில் அப்படின்னு சொல்லுது. திருதியஸ்யாம் இதோ திவி, திருதியன்னா மூன்றாவது நிலை, த்வி என்றால் வானுலகம். இந்த பூமியிலிருந்து மூன்றாவது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியும் பித்ருலோகம் விட்டுட்டோம்னா அதுக்கு மேலே மூன்று நிலைகள் இருக்கிறது. 5, 6, 7ன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது என்பது நரகம், இரண்டாவது என்பது அதை விட மோசமான நரகம், ஒன்றாவது உலகம் நரகத்தில் கடைசி. அப்போ 7 உலகங்கள் சொல்லுவாங்க. ஒன்றாவது உலகம்னு சொன்னால் அது கொடுமையான நரகம், அதான் ரவுரம்னு சொல்லுவாங்க அந்த நரகம். இந்த மாதிரி 16 நரகங்களை சொல்லும். ரெண்டாவது இடமும் நரகம், மூன்றாவது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த நரக வாழ்க்கையெல்லாம் நரக வாழ்க்கை தான், அதை நம்ம விளக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பூமி பித்ருலோகம் என்பது மூன்று நரகம்னு, 4 என்பது பூமியும் பித்ருலோகத்தையும் சேர்த்து 4 என்று சொல்லணும். இது அடிக்கடி போயிட்டு வர்றோம். 5, 6, 7 இந்த பூமிக்கும் பித்ருலோகத்துக்கும் மேலே 3 உலகங்கள் இருக்கிறது. அதில் கடைசி மூன்றாவதாக இருப்பது தான் இந்த பிரம்மலோகம்னு இந்த சாஸ்திரம் சொல்லுது.
இது சொன்ன பிறகு தான் இதை வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு வந்து இந்த ஞானம் உபதேசம்லாம் பெறாமலும் இந்த உபனிஷத்தெல்லாம் அறிந்து கொள்ளாமலும் அவர் வாழ்ந்த காலத்திலேயே இதை எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிறார். இதை 7 உலகங்கள் தான் இருக்குது. இந்த 4க்கு கீழே இருக்கிறதெல்லாம் நரகம், 4க்கு மேலே இருக்கிற 3 வந்து சொர்க்கங்கள், அதில் கடைசியாக இருப்பது சத்தியலோகம். அவர் சொன்னபோது அவர் தீர்த்தர்க்கையாக இருந்து இதெல்லாம் பார்த்து படித்தவர் போல சொல்லுது எனக்கு தெரிகிறது. அந்த மூன்றாவதாகிய பிரம்மலோகத்தில் அறம் நியம் என்று 2 பெரும் கடல்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா கடல்லாம் இருக்குது, அது நல்ல ஒரு அழகான தரை தான். ததைரம் மதியம் சரஸ் தத்வச்சத என்று சொல்கிறது. அங்கே ஐரம் மதியம் என்கின்ற போதையூட்டும் கூழு உணவால் ஆகிய ஏரி உள்ளது என்று விளக்கம் தந்திருக்கிறாங்க பெரியவங்க. சரஸ்னாலே ஒரு ஏரி, அங்கே ஐரம் மதியம் என்று பெயர். தத்து அஸ்வத்த, அது வந்து அங்கே இருக்கிற தண்ணீரை குடித்தோம்னா ஒரு மதுபானத்தை குடிப்பது போல் இருக்கும். நாம் இங்கே இந்த கீழ்த்தனமான மது நினச்சிக்க வேண்டாம். அது சொர்க்கலோகத்துக்கு மட்டுமே உருவான ஒரு சோமபானம்னு வச்சுக்கோங்க. அதை குடித்த உடனே பேரின்பத்தில் நாம் இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறதுனால இதே இந்த வர்ணனையெல்லாம் கிறிஸ்தவ மதத்திலையும் இஸ்லாம் மதத்திலையும் இருக்குது. அதனால் அவங்களுக்கு இதுதான் குறிக்கோள் என்று சொல்லி, எங்களுடைய மதம்தான் இதுக்கு வழி என்று சொல்லி, அந்த மதத்தில் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லி அவங்க சாமி கும்பிட்டாவே போதும், பிரம்மச்சாரியம்தான் வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மதம், அவ்வளவுதான். நாம் அதை பற்றி நமக்கு அதிக பேச்சு இல்லை. நம்ம மதத்துலேயும் இதை தான் நம்ம பேர் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சமாவது இந்த பிரம்மச்சாரியத்துக்கு வந்தால் இதெல்லாம் கிடைக்குங்கிற ஆசையை காட்டுவதற்காக இது சொல்லப்படுகிறது. உண்மையும் கூட அந்த போதையோட்டும் கூழு உணவாலாகி ஏறி உள்ளது. இதையும் கூட என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லியிருக்கிறார். சோமசவனம், சோமவனம் என்று சோமசவனம் என்கின்ற அரச மரம் ஒன்று அங்கே இருக்கிறது. ஒரு பெரிய மரம் இருக்குதான். தது அபரஜிதா அபரஜிதா பூஹு பிரம்மணக பிரபு இம் இத ஹிரண்மயம். அந்த அபராஜிதம் என்கின்ற பிரம்ம நகரம் உள்ளது. அங்கே ஒரு பெரிய சிட்டி இருக்குதான். அங்கே தான் இவங்கெல்லாம் வசிக்கிறாங்க. நம்ம பூஜை நேரத்தில் தான் அங்கேருந்து அவங்க வந்து கவனிப்பாங்க. நீங்கள் 12 மணி உச்சகால பூஜையோ அல்லது காலையில் ஒரு பூஜையோ அல்லது ஈவினிங் நீங்கள் பூஜை செய்யும்போது கற்பூர ஆராத்தி செய்யும் பொழுது இந்த பிரம்மலோகத்தில் இருக்கின்ற நகரத்தில் அது ஒரு பெரிய பட்டணம். அந்த பட்டணத்தில் அவங்களுக்கு பெரிய பெரிய அரண்மனைகள் இருக்குது. அங்கே வாழ்கின்றவர்கள் அவங்க கவனத்தை அவங்க அந்தந்த கோயிலுக்கு கவனம் செலுத்துவாங்க.
அங்காளம்மா என்று சொல்கிற ஒரு தேவதை ஒரு கோயில் இருக்குன்னு வைங்க. அங்கே 12 மணிக்கு பூஜை நடத்துகிறாங்க போது அந்த சமயத்தில் அந்த அங்காளம்மா சத்தியலோகத்தில் இருந்து கொண்டு தன் கவனத்தை அந்த இடத்துல செலுத்துவாங்க. அப்போ யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, யார் பூஜை பண்ணுறாங்க, யார் வந்து வேண்டுகிறாங்கன்னு அவங்க கவனிக்கிறாங்க என்று அதனால் அவங்க இங்கே கீழே வரப்போகிறதில்ல, அந்த இடத்துல இருப்பார்கள். அந்த இடத்துக்கு பிரம்ம நகரம் என்று பெயர். அதுக்கு பேர் அபராஜிதம் என்று பெயர். அந்த அந்த நகரத்துக்கு, அந்த ஒரு சிட்டி. அங்கே பகவானால் நிர்மாணிக்கப்பட்ட மாளிகை உள்ளது. அது தங்கமாக இருக்குமா, ஹிரண்மயம். பிரபுவும் அந்த பிரபு என்று சொல்லக்கூடிய அந்த பகவான் அங்கே அவங்களுக்காக ஒரு அரண்மனை தான் கட்டியிருக்கிறார். அதெல்லாம் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்துங்க. எவர் இந்த பிரம்மச்சரியத்தால் அறம் நியம் என்னும் கடலை உடைய பிரம்மலோகத்தை அடைகிறார்களோ, அதை தான் அங்கே மந்திரம் சொல்லுது. தத்ய ஏவத ஏவ த ஏவ ஏவத் அறம் ச நியம், மூணு சுழி போட்டிருக்குது. நம்ம நியம்னு நான் போட்டுக்கலாம். நியம் ச அறம் ச நியம் ச ஆர்ணவ். ஆர்ணவ்னா கடல், ஆரணம்னா கடல். தமிழிலே ஆரணம்னு சொல்லுவாங்க. ஆரண முடிவே வா என்று சொல்வார். ஆர்ணம் அவ் பிரம்மலோகே பிரம்மச்சரியனே அவிதந்தி. இந்த பிரம்மலோகத்தை இவ்வாறு விளக்கப்பட்ட அழகான கடல்கள் நிரங்கிய, ஏரி நிரங்கிய, மரம் விழுந்த நகரங்கள், தங்கமயமான நகரம் இருந்து மாளிகைகள் சூழப்பட்ட அந்த இடத்தில் வசிக்கின்ற ஒரு பேரை இந்த பிரம்மச்சாரி அடைகிறான்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்? குருகுல வாசம் செய்யணும், நியமமான உணவு இருக்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற ஒரு பெண் தானம் செய்து மனதை சுத்தம் செய்து கொண்டு பாலை விநியோகம் பண்ணி ஏழைகளுக்கு ஒரு படி பாலை கொடுப்பேன் தினமும் கொடுத்தவங்கெல்லாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கும் பொழுது, எதுக்காக இந்த யஜ்ஞங்கள், எதுக்காக இத்தனை பெரிய தியானங்கள், எதுக்காக இத்தனை தானங்களெல்லாம்? மன தூய்மையும் இந்த ஒழுக்கமான வாழ்க்கையுமே போதும் என்று எனக்கு தெரிகிறது. அதுதான் இந்த மந்திரங்கள் சொல்கிறது. அது உண்மையில் பிரம்மே. தேஷாம் ஏஷ பிரம்மலோக. அவையெல்லாம் சொன்னப்படுது பிரம்மம்தான், பிரம்மலோகம்தான் பிரம்மம். தேஷாம் சர்வேஷு லோகேஷு காமச்சரோ பவதி. இந்த ஞானத்தை பெற்றவர்கள் பிரம்மமாக ஆகிவிடுகிறார்கள். அல்லது பிரம்ம ஞானத்திற்காக பிரம்மச்சாரிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அந்த பிரம்மலோகத்திலிருந்து எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறார்கள். சில சமயம் சொல்லுவாங்க, அந்த ஊருக்கு போனால் அதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் திருநெல்வேலி போனால் கட்டாயம் அல்வா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மைசூர் பாக்கு சாப்பிட்றது மைசூர் போகணும்னு நினச்சிடாதீங்க. அதுக்கு என்னவோ அதுக்கு பேர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு வித இன்பம் இருக்குது.
வெளிநாட்டுக்கு போனோம்னா அதை சாப்பிடலாம், இந்த ஊருக்கு போனால் இதை நம்ம சாப்பிடலாம், இதை அனுபவிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரம்மலோகத்துக்கு போனால் இந்த உலக நாட்டில் எல்லாம் என்ன கிடைக்குமோ அங்கே கிடைக்கும். சில பேர் சொல்கிறாங்க உலக நாட்டில் கிடைக்கிறதா சிங்கப்பூரில் கிடைக்குதுன்னு. அங்கே போனோம்னா எல்லா உலகத்தில் இருக்க எல்லா பொருளையும் அனுபவிக்கலாம், எல்லா பொருளும் அங்கே கிடைக்குது. அது வந்து சர்வதேச மார்க்கெட்டு. ஒவ்வொரு ஊருக்கும் அந்த மார்க்கெட் அங்கே வச்சுருக்கிறாங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் விற்பனை சந்தை செய்வதற்கு அந்த நாட்டை பயன்படுத்துது. அப்போ சிங்கப்பூர் போனால் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தவங்களா இருக்கலாம். ஆனால் இந்த பிரம்மலோகத்துக்கு போகிறவன் எல்லா லோகத்திற்கும், இது மட்டும் இல்லை, மற்ற 4, 5, 6 எல்லா உலகத்திலும் என்ன கிடைக்குமோ அதை அங்கேயே கிடைக்கிறது, ஒரே இடத்துல கிடைக்கும். இந்த உலக இன்பத்தில் நமக்கு வைராக்கியம் வருவதற்கு தான் இப்படியெல்லாம் சொல்லப்படுது. அங்கேயாவது போவோம், இல்லைன்னா இந்த உபநிஷத்தை படிக்க யாரும் வரமாட்டாங்க. சாந்தோக்கிய உபநிஷத்தில் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு குரு சொன்னார்னா, அப்படியா நான் அதை படிக்கணுமே அப்படின்னா வான்னு முதல்லேருந்து ஆரம்பிச்சிடுவார். முதல் அத்தியாயத்துலேருந்து. எங்கே குருஜி சொல்கிறீங்கன்னா கரெக்டாக 8வது அத்தியாயத்தில் இருக்குது இது. இல்லைன்னா இந்த உபநிஷத்தை யாரும் படிக்க வரமாட்டார்கள் என்று நம்ம பெரியவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. இவ்வாறு 5வது கண்டம் நிறைவடைகிறது. அடுத்து 6வது கண்டத்தில் நாடி பிராணன் போன்றவற்றை பற்றிய வர்ணனை வரும். அதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.